என்னடா பூவை வெட்டி கீழே வச்சிருக்கீங்க? ஒரு கூடையில இருந்து ஒரு பூ மிஸ் ஆகுதே. நல்லா தானே கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த வேலையை பார்த்தது யாரு? ஓஹோ, ஆ நம்ம விச ஜந்து பூவை பிக்கிற அளவுக்கு நம்ம தீபக்கண்ண என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒன்னும் பண்ணலைங்க. இந்த வீட்டுல சாஞ்சனா இருந்து பெருசா எதுவும் புடுங்கலண்டு இந்த பூவை புடுங்கி வச்சிருச்சு போல. அதுக்கு ஒரு சின்னதா சண்டை, அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணி தேவையில்லாம யாருக்குமே விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்த சாஞ்சனா நான் வெட்டி தான் தீருவேன் அப்படின்னு எதுவுமே சொல்லாம பூவை வெட்டி கீழே வச்சிருச்சு. சரி காரணத்தை சொல்லுமா அப்படின்னா நான் பேசுறதை நீ பொறுமையா கேட்கல அப்படின்னு சொல்லுது. நான் பேசுறத நீ நின்று நிதானமா பொறுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நான் பேசும்போது நீ குறுக்க குறுக்க பேசி நான் பேச வரதே நீ மறக்கடிச்சிருக்க, இது எல்லாரோடையும் பண்ற அப்படின்னு எல்லாரையும் கூட சேர்க்குது. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க? எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லையே, நாங்களாம் நல்லா தான் பேசுவோம், எங்கள்கிட்ட நல்லா தான் பேசுறாரு, நாங்க சொல்லும் போது அவர் கிளியர் பண்றாரு, எங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை இல்லையே, எங்களுக்கெல்லாம் இந்த பூவை வெட்டுறதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு, நான் எல்லாரையும் சொல்லல, எனக்கு எனக்கு பர்சனலா எனக்கு இது பிடிக்கல, இவர் வந்து நான் பேசும்போது குறுக்க பேசுறது எனக்கு பிடிக்கல, அதனால நான் இந்த பூவை வெட்டுறேன்னு வெட்டும் போதே தெரியுது இன்னைக்கு காலையில ஒரு புள்ளியை வச்சிருச்சு ஏதாவது பண்ணணும்ட்டு. அதுக்காக தீபக் சார் எவ்வளவோ பேசி கன்வின்ஸ் பண்ணாலும் நான் வெட்டியே தருவேன்னு அதை வெட்டி கீழே வச்சிருச்சு. எதையாவது குழப்பத்தை பண்ணணும்னே பண்ணி மக்களோட வெறுப்பையும் வீட்டுல உள்ளவங்க வெறுப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? கொஞ்ச நாளாவே இந்த சாஞ்சனாவோட நடவடிக்கை என்ன அப்படின்னா ரொம்ப தலகணம், ரொம்ப திமிரு, ரொம்ப அகம்பாவத்தோட இந்த வீட்டுல நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தன்னை கேட்க இங்க யாருமே ஆள் இல்ல, என் டேடியே ஹோஸ்டா இருக்காங்க அப்படின்றதுனால இங்க உள்ளவங்களோட கப்ப பூரா புடுங்கி என் கையில கொடுத்துருவாரு அப்படின்ற நினைப்புல இவ்வளவு ஆட்டம் ஆடுதோன்னு நான் சொல்லலைங்க, வெளியில மக்கள் சொல்றாங்க. இப்பெல்லாம் மக்களுக்கு சாஞ்சனோட ஃபேஸ பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதான் அப்படின்னு மக்கள் தான் சொல்றாங்க. என்னடா சும்மா மக்கள் மக்கள்ங்கிற, உண்மையை சொல்லுடா, மக்கள் சொல்றாங்களா இல்ல நீயா சொல்றியா அப்படின்னு சொல்றது என் காதுல விழுது. உங்களுக்கு இப்படி எல்லாம் கேட்பீங்கன்னு சொல்லி தான் உங்களுக்கு ப்ரூஃப் ரெடி பண்ணிருக்கேன். இந்த வருது பாருங்க ப்ரூஃப். மக்கள் இவ்வளவு இரிட்டேட் ஆகுற அளவுக்கு உள்ள அவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்க சாஞ்சனாக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட் எங்க இருந்து வரதா இருக்கும்? கண்டிப்பா டேடியா தான் இருக்கும்னு நான் சொல்லல, அதுவும் மக்கள் தான் சொல்றாங்க. நமக்கு எதுக்கு வம்பு? ஒரு வழியா காலையில தன்னுடைய நாரதர் வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டு அந்த அழகா இருந்த பூத்தொட்டியை வெட்டி எடுத்ததும் இல்லாம அதுக்கப்புறம் பண்ணது பாருங்க ஒரு பெரிய வேலை. வாங்க வாங்க பாத்துருவோம் அதையும் என்னன்னு. முன்ன கொடுத்ததெல்லாம் சாதா டாஸ்க்கு, இதுக்கப்புறம் வர்றது தாண்டா மாஸ் டாஸ்க்ன்று தானே நினைச்சுக்கிட்டு பிக் பாஸா ஏற்பாடு பண்ணது தாங்க இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை. பேர் மட்டும் தாங்க நீங்களும் நானும் பொம்மை. ஆனா அந்த பொம்மை படுத்துற பாடும், அந்த பொம்மையை படுத்துற பாடும், ஆண்டவா அந்த பொம்மைக்கு வாய் இருந்தா கழுவி கழுவி இந்த பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸை ஊத்திருக்கும். அதுல அதிகமா பவித்ராவோட பொம்மையை மட்டும் தலைய தலைய ஏன் கழட்டி வச்சிடறாங்கன்னு தெரியல. ஜாக்லின் பொம்மை இருக்கிற வரைக்கும் ஜாக்லின் பொம்மையை தலையை காட்டினாங்க, அப்புறம் பவித்ரா பொம்மை தான். அப்படி என்ன வெறின்னு தெரியல, அது மேல அப்படி விழுந்து போராடுறாங்க. ஒரு டாஸ்க் நாலு டாஸ்க் செம்ம அபாரம் ஆசம் வேற லெவல் இப்படி எல்லாம் சொல்லுவோம்னு நினைச்சு அதை வச்சிருந்திருக்காரு. ஆனா ஒண்ணுக்கும் லாய்க்கு இல்ல. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம பிக் பாஸ் உடனே போட்டாரு ஒரு பிளான். என்ன அப்படின்னா, பொம்மை இருக்கிறவங்க இல்லாம பொம்மை இல்லாதவங்களும் இந்த ஆட்டத்துல விளையாடலாம். ஏன்னா சுவாரஸ்யம் குறைஞ்சு போச்சு போல. அதனால இப்படி மூட்டி விட்டுட்டு இருந்தோம்னா பெரிய அளவுல ஏதாவது சண்டை வரும் இல்லையா, அதை எதிர்பார்த்து பிக் பாஸ் இப்படி கோர்த்து விட. அதனால நீங்க ஆட்டத்தை விட்டு வெளியில போனவங்களும் இதுல தாராளமா கலந்துக்கலாம். ஆனா ஒண்ணு டிஃபெண்ட் தான் பண்ணணும். பக்கத்துல நின்று அந்த வீட்டுக்குள்ளார யார் விடணும் யாரை விடக்கூடாது நீங்க முடிவு பண்ணிக்கணும். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க பொம்மையை உள்ள விடலாம், இல்லைன்னா விடாதீங்க. யாருமே போக கூடாதுனாலும் நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு நிக்கிறீங்களோ அதை வச்சுதான் இருக்குன்னு பொழிப்பார். இதுக்கப்புறம் சொல்லவா வேணும் நம்ம கண்டஸ்டன்ஸ்க்கு அவங்களோட மொத்த திறமையுமே அதில் கொட்டுனாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பால் எடுக்கிறதுல பிரச்சனை, இன்னொரு பக்கம் அவங்கள உள்ள விடாம இருக்கிறதுக்கு ஒரு கேங், இப்படி பிரச்சனையா போய்கிட்டு இருக்கும்போது அந்த பொம்மையை எடுத்து அவங்க உள்ள வைக்கிறதுக்குள்ள அது ஒரு பெரிய போராட்டமே நடந்துச்சு. அதுலயும் யார் யார் பொம்மை போகணுன்றதை விட யார் யார் பொம்மை போகவே கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமாவே இருந்தாங்க நம்ம ஹவுஸ் மேட்ஸும். அதுலயும் நம்ம பிக் பாஸ் ஆட்டத்துல இல்லாதவங்க, அதாவது பொம்மையில தோத்தவங்க தாராளமா இதுல சேரலாம் அப்படின்னு சொன்னதும் அதை அட்வான்டேஜா எடுத்தது நம்ம ராணவ் தான். ராணவ் டேய் என்னையாடா விளையாடவே இல்லை, வாய்ஸே கேட்கலன்னு சொன்னீங்க, இன்னைக்கு கேட்கண்டா என் வாய்ஸேன்னு இன்னைக்கு விட்டாலே பாருங்க ஒரே பீப்பு தாங்க. ராணவ் தடுக்க சொன்னதை தப்பா எடுத்துக்கிட்டு பொம்மையும் சேர்த்து பிடிச்சி இழுக்க ரூல்ஸ் மாறி நம்ம விளையாடுறோம்னு கூட பார்க்காம பீ பேர்ட்ஸா பேசி தள்ள அதை சமாதானப்படுத்த அந்த பக்கம் ஒரு கேங்கு இந்த பக்கம் ஒரு கேங்குன்னு பிடிச்சி இழுத்தது தாங்க இந்த ஆட்டத்துல மிச்சம். ஒரு கட்டத்துல ராணவும் ரயானும் சேர்ந்து சண்டை வந்து ரெண்டு பேரும் தப்பான வார்த்தைகளை சொல்லி அடிச்சுக்கவும் ஆரம்பிச்சாங்க. அவங்க வேற சண்டை போடுறத திரும்ப வேற ரெண்டு குரூப் அதை இழுத்து வச்சு சமாதானப்படுத்துறது. ஐயோ இன்னைக்கு ஒரு போர்க்களமாவே முடிஞ்சுச்சு. நானும் பொம்மை நீனும் பொம்மை டாஸ்க். ஒரு பக்கம் ஒவ்வொருத்தங்களா எல்லாரும் எலிமினேட் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க, நான் பொம்மைகளை சொல்றேன். இன்னொரு பக்கம் இவங்களோட பேர்ட் பேர்ட் சண்டை, பொம்மை சண்டை, இப்படி தொடர்ந்து சண்டை மேல சண்டை. இது இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது எல்லாரையும் எலிமினேட் பண்ணி லாஸ்டா நாலு பேர் அப்படின்னு வந்தாங்க. அதாவது பெஸ்ட் ஃபோர். அந்த பெஸ்ட் ஃபோர்ல மொதல் ஆளா சஞ்சனா, அப்புறம் ஜெஃப்ரி, அருண், சிவா, இவங்க நாலு பேர் தான். இவங்கள யாரு இந்த டாஸ்கை வின் பண்ண போறா, அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்றதான் இப்போ உள்ளத்திலே ரொம்ப மும்முரமான ஒரு விஷயமா இருக்கு. இதுல யார் வின் பண்ணாலும் சாஞ்சனா வின் பண்ணவே கூடாது, சாஞ்சனாக்கு இது கிடைக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் இங்க ஜாஸ்தி. ஆட்டத்துல இல்லைங்க, மக்கள்லயும் தான். நல்லவங்க சொன்னா நம்பிடுவீங்களா? அதனால தாங்க ப்ரூஃப். அதுக்கப்புறம் தாங்க சாஞ்சனாவோட கேவலமான பிஹேவியர் ரொம்ப நல்லாவே வெளியில வந்துச்சு. பாத்தீங்கன்னா வலியுது வலியுது வலியுது, ஐயோ ச்சே இதெல்லாம் ஒரு பொண்ணாமா அப்படின்ற லெவலுக்கு ஒவ்வொருத்தையும் தன்னுடைய பொம்மை உள்ளர போகணுன்றதுக்காக வலிஞ்சது ஆண்டவனே பார்க்க முடியல
இவங்கள்ட்ட எவ்வளோ விட்டு போட்டாலும் ஒர்க் அவுட் ஆகாது போல இருக்கே. மொத்த பஞ்சத்தையும் சேர்த்து வச்சு பண்ணுறாளே இந்த ஜாக்லின். ஜெஃப்ரியை தனியாக கூட்டிகிட்டு போய் மண்டை கழுவ வேண்டியதுதான்.
அப்படின்னு அவங்க பேசுற மைண்ட் வாய்ஸ் பச்சையா வெளியில கேக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். சாஞ்சனா ஒவ்வொரு குரூப்பா போய் தன்னோட இதை பத்தி பேசும்போது யாரும் என்னை தடுக்காதீங்க தடுக்காதீங்க என்னை விடுங்க என்னை விடுங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொரு கேங்கும் சாஞ்சனாவை வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லலாம். இதுல அவ்வளோ கேவலமா நடந்துட்டு கடைசியா ராணவை பிடிச்சது. ராணவ் கிட்ட என்னோட பொம்மையை மட்டும் எப்படியாவது விட்டு, ஆனா ஜெஃப்ரி, சிவா, அருண் மூணு பேரோட பொம்மை உள்ள போக கூடாது, அது உன்னோட பொறுப்பு அப்படின்னு ராணவ மண்டையும் கழுவிடுச்சு. ராணவும் சரி சரின்னு இவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துருக்காரு ஒழிய மூளை தம்புத்தூண்டு கூட இல்லையோ என்னமோ தெரியல, சரி சரின்னு மண்டையாட்டிட்டு விட்டுட்டாரு. பா சாஞ்சனா பூரா பண்றது டிராமாப்பா, சாஞ்சனா ஓவரா நம்பாதீங்க. இது ராணவுக்கு மட்டும் இல்ல, அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சொல்றேன். கிட்டத்தட்ட ஜெஃப்ரிக்கு சாஞ்சனாவை நம்பவே கூடாதுன்னு ஒரு தீர்மானத்துல இருந்தாலும் சாஞ்சனா தன்னோட அந்த டாக்டிக்ஸ்ல ரொம்ப பலமாவே ப்ளே பண்றாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது சாஞ்சனா எவிக்ட் ஆகியே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
அப்படியே கட் பண்ணி நைட் ட்ரிப் போனோம்னா நைட்டில் பார்த்தா சேரா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ப்ரோமோட் பண்ண சொல்லி சொன்னாங்க. சொல்லவா வேணும், நம்ம ஹவுஸ்மேட்ஸ் உடனே மாடர்னாகவும் கிளாஸியாகவும் செம்மையாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சாங்க. அதுலேயும் விஷால் விஜய் சேதுபதி மாதிரி ரொம்ப பக்காவாகவே பேசியிருந்தாப்ல. ஒரு வழியாக ஒரு பர்ஃபார்மை போட்டு எல்லாரையும் காமெடி மாதிரி சிரிக்க வைக்கிற மாதிரி சிரிச்சு அந்த சேராவை ஒரு ப்ரொமோஷன் பண்ணி முடிச்சு கடைசியில் இந்தா வந்து எல்லாம் பேசுனது போதும், நீங்கள் பண்ணினதுக்கு இதுவே ஜாஸ்தின்ற மாதிரி ஆளுக்கு பத்தாயிரம் அப்படின்னு ஒரு கிஃப்ட் வவுச்சரையும் கொடுத்து இந்த ஆட்டத்தை முடிச்சாங்க. எப்படியோ பிக் பாஸ்ல எது லாபமோ இல்லையோ, இந்த ப்ரொமோஷன் ஒன்று வரும்போது இதெல்லாம் லாபமாக தான் இருக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு. ஒரு வழியா சேரா ப்ரொமோஷன், சாஞ்சனாவோட கேவலமான மண்டை கழுவி அதுக்காக வலிஞ்சு ஊத்தி பல்பு வாங்கின தருணம், அப்புறம் நம்ம ரயான், அப்புறம் ராணவ், ரயான், ஜெஃப்ரி இப்படி அவங்களோட சண்டை, அப்புறம் ஒரு பி பேர்ட்ஸ் அப்படி இப்படின்னு இன்னைக்கு நாள் கொஞ்சம் கச கசன்னு தான் முடிஞ்சது. இதுக்கப்புறம் கொஞ்சம் மொக்கையா ஓடிட்டு இருந்தாலும் பட் பரவாயில்ல, இன்னைக்கு ஆட்டம் பிரிச்சு மேய்ச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு வழியா இன்னைக்கு நல்ல விதமாவே முடிஞ்சிச்சு. அவ்வளவுதானா, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்த வீடியோ ஆன் the வே, அந்த வீடியோ பார்க்கணும் இல்லையா? அதனால மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனையும் அடிச்சுக்கோங்க, அப்புறம் மறக்காம அந்த லைக் பட்டனையும் கொஞ்சம் அமுத்திக்கோங்க. கூடவே உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டையும் எங்களுக்கு மறக்காம கொடுத்துருங்க. இதே போல ஒரு நல்ல சூப்பர் வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அட்டில் தென் பை பை மக்களே, லவ் you.